tiruppur மாவட்டம் இடுவம்பாளையத்தில் ஆரம்ப சுகாதார மையம் கட்ட வேண்டும் என்பதை வலியுறுத்தி பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். tiruppur மாவட்டம் இடுவம்பாளையம் பகுதியில் ஆரம்ப சுகாதார மையம் கட்டுவதற்காக மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் அப்பகுதியில் ஆரம்ப சுகாதார மையம் கட்டுவதற்கு எதிராக பாஜக மற்றும் அதிமுகவினர் பொதுமக்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபட்டதோடு மாவட்ட ஆட்சியரையும் நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்துள்ளனர். ஆரம்ப சுகாதார மையம் அமையும் பட்சத்தில் அப்பகுதியில் உள்ள வீடுகளுக்கு வாசல் பகுதி இல்லாமல் போகும் என பொய்யான குற்றச்சாட்டை முன்வைப்பதாகவும், ஆனால் வாசல் பகுதிகளுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் புறம்போக்கு இடத்தில் ஆரம்ப மையம் கட்டுவதாகவும், அரசியல் சூழ்ச்சி காரணமாகவும் திமுகவிற்கு பெயர் வந்துவிடும் என்பதால் பாஜக அதிமுகவினர் திட்டமிட்டு பொய்யான செய்திகளை மக்களிடம் பரப்பி எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக குற்றம் சாட்டி இடுவம்பாளையம் பகுதியில் ஆரம்ப மையம் குறித்த வரைபடத்தை பதாகையாக வைத்து ஆதரவு ஆர்ப்பாட்டத்தில் பொதுமக்கள் மற்றும் அனைத்து கட்சியினர் ஈடுபட்டனர். இடுவம்பாளையம் பகுதியில் அவசர உதவிக்கு 5 கிலோமீட்டர் அப்பால் செல்ல வேண்டிய நிலையில் ஆரம்ப மையம் அமையும் பட்சத்தில் தங்களுக்கு முதல் உதவி சிகிச்சை மேற்கொள்வதற்கு வசதியாக இருக்கும் எனவும், மாநகராட்சி நிர்வாகம் ஏற்கனவே தேர்வு செய்த இடத்தில் ஆரம்ப மையம் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆணைக்கிணங்க இங்க tiruppur இடுவம்பாளையம் 40வது வார்டு மக்களுக்கு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் வரப்போகுதுங்க 40வது வார்டுல. அதை வர விடாம தடுக்கிற இதை வந்து நான் எதிர்கட்சிக்கான ஏடிஎம்கே காரங்களும் பிஜேபி காரங்களும் வந்து இங்க ஆஸ்பத்திரி வரக்கூடாது, எங்க முதல்வரோட பேர் வந்துட போது, இந்த ஆட்சியில இந்த ஹாஸ்பிட்டல் கட்டிட்டாங்கன்ற பேர் வந்துட போதுன்னு அதை தடுக்கிறதுக்கு பல பிரச்சனை பண்ணிட்டு இடையூறு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது அது நத்தம் புறம்போக்கு இடங்க. அதை வந்து இன்னைக்கு வந்து பாவடி இடம்னு சொல்லி 2 நாளைக்கு முன்னாடி கல் பதிச்சு வச்சு இது எங்க இடம் சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. எங்களுக்கு ஆஸ்பத்திரி வரணும்னு இத்தனை மக்கள் திரண்டு வந்து நாங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எங்களுக்கு ஒரு அவசர சூழ்நிலை, உடம்பு ஏதாச்சும் சரியில்லைன்னா 10 கிலோமீட்டர் தள்ளி நாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய நிலைமை இருக்குது. அதே இங்க இருந்துச்சிங்கன்னா இந்த ஊர் பொதுமக்களுக்கு அது உபயோகரமா இருக்கும்.
பொதுமக்கள் சார்பில் வந்து எதிர்ப்பு இருக்கா, வரவேற்பு இருக்குங்களா?
ஆமா, பொதுமக்கள் சார்பா வரவேற்பு தாங்க இருக்கு. இத்தனை பேர் திரண்டு வந்துக்கிறோம். ஆனா ஏடிஎம்கே காரங்களும் பிஜேபி காரங்களும் பாத்தீங்கன்னா இங்க ஆஸ்பத்திரி கட்டக்கூடாது, எங்க முதல்வரோட பேர் திமுகவோட பேர் வந்துட போதுன்ட்டு அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதை நீங்க தான் வன்மையா தட்டி கேட்கணும். இது மாதிரி பல இங்க இந்த வார்டுல வந்து எந்த ஒரு புது முயற்சி நாங்க எடுத்தாலும் அதுக்கு இடையூறாதான் வந்து நிக்கிறாங்களே தவிர நல்லது நடக்கிறதுக்கு அவங்க ஒத்துழைப்பு தரவே மாட்றாங்க ஏடிஎம்கே காரங்களும் பிஜேபி காரங்களும். இதை நாங்க வன்மையா இந்த பொதுமக்கள் சார்பா கண்டிக்கிறோம். நீங்க எப்படியாச்சும் இங்க மருத்துவமனை வர வைக்க மாண்புமிகு மேயர் அவர்களும் மண்டல தலைவரும் ஆணையர் அவர்களும் அனுமதி தரணும்னு நாங்க கேட்டுக்கிறோம் பொதுமக்கள் சார்பா.